வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai வண்டியூர், சௌராஷ்டிராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த பத்தாம் தேதி இரவு கஞ்சா போதையில் பத்து பேர் கொண்ட கும்பல் கையில் வாள், அரிவாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் கடைகளை அடித்து நொறுக்கினர். ரோட்டில் சென்ற பொதுமக்களை ஆயுதங்களை காட்டி மிரட்டியதோடு ரோட்டோரம் நின்ற கார், டூவீலர்களை கீழே தள்ளி அடித்து நொறுக்கி அட்ராசிட்டியில் ஈடுபட்டனர். கடைகளை அடைக்க சொல்லி கடைகளில் இருந்தவர்களை மிரட்டியும் அடித்தும் உதைத்தனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பானது. அண்ணா நகர் போலீசார் சிசிடிவி கேமரா பதிவின் அடிப்படையில் அதே பகுதியைச் சேர்ந்த ஹம்சாத்து ஹைசூன் வயது இருபத்தி இரண்டு, மருதுபாண்டி வயது இருபத்தி நான்கு, லட்சுமணன் வயது இருபத்தி இரண்டு, அருண் வயது இருபத்தி இரண்டு, சந்தோஷ் ஆகிய ஐந்து பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்களின் கூட்டாளிகள் மேலும் ஐந்து பேரை தேடி வருகின்றனர். தஞ்சாவூர் அரசு தொழிற்பயிற்சி நிலைய மைதானத்தில் நடைபெற்ற தஞ்சை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்றனர். நையாண்டி மேளம், கரகாட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், கோலாட்டம், பம்பை ஆட்டம், மல்லர் கம்பம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இரண்டு நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு கலை பண்பாடு மையம் குழுவினர் செய்தனர். எம்பி முரசொலி, மேயர் ராமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திரளான மக்கள் பாரம்பரிய நடன நிகழ்ச்சியை ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பி புத்தூரில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இவர்களில் பலர் விவசாய கூலிகள். ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் அரசு பஸ் விடக்கோரி மனு அளித்தனர்.
ஓட்டு கேட்டு வரையில பந்தாவாக ஓட்டு கேட்டு வரேங்க சார். அதை எடுக்கணும்னா ஆமாம் துடிக்காதியா, அதை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஓட்டு கேட்டு வாங்கிட்டு போயிடுறேன், அவன் பொண்டாட்டி வழியாக காப்பாற்றுறேன். எங்களுக்கு அப்போ தான் உள்ள காலத்துலேருந்து பஸ் வரல. இப்போ நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு வயசு அறுபது சார். பஸ் இல்லை, நடந்து போய் போன வாரமெல்லாம் விழுந்து வாய்க்காலுக்குள்ளே காய்கறி போட்டு விழுந்து அப்படி வரேன் சார். எங்களுக்கு ஒரு உதவி, பெரிய உதவி நீங்கள் தான் பண்ணணும். யாரும் இது வரையும் எங்களுக்கு உதவி பண்ண கிடையாது. ஆ ரோடு வசதி இல்லை. ரேஷன் கார்டு இப்போத்தே ரேஷன் கடை சார். என் பரம்பரை தலைமுறைக்கு இப்போத்தே ஒரு பிரசிடண்ட் வந்து ரேஷன் கடையை கொண்டாந்தார். ஆ ஆ அந்த ரேஷன் கார்டு எங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. ரேஷன் கார்டு ரேஷன் எங்களுக்கு வந்து பஸ்ஸு வசதி தான் சார். பஸ்ஸு வசதி, இந்த ரோட்டை எங்களுக்கு சுத்தப்படுத்தணும். ஆ தண்ணி மூணு தான் சார் வேணும், மற்றது எதுவும் வேணாம்.
ரோடு வசதி, குடிநீர், பஸ் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தராததால் ஊரை காலி செய்யும் அவலம் ஏற்பட்டுள்ளதாக கலெக்டர் சிம்ரன்ஜித் சிங் காலோனிடம் வேதனை தெரிவித்தனர்.
ஒன்று இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிருச்சு. இருபத்தி நாலு வருஷமா எங்கள் ஊரில் பஸ்ஸு கிடையாது. நாங்களும் எங்களுடைய காலத்துக்கு பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்து பார்த்துட்டோம். பக்கத்தில் பிடாரிசேரி ஸ்கூலுக்கு வந்து எங்கள் பிள்ளைங்க படிக்க போகிற பிள்ளைகளை நாங்கள் சைக்கிளை ஏற்றிட்டு போய் நடக்க விட்டு விட்டுட்டோம். இப்போ எங்கள் பிள்ளைங்க அதை முடிச்சு மறுபடியும் டிகிரி போகுதுங்க. போகையில் என் பிள்ளை வந்து ஒரு ஆணு ஒரு பொண்ணுன்னு இருக்கு. எனக்கு ஒரு பிள்ளை டிகிரி முடிச்சிருச்சு, பிஏ முடிச்சிட்டேன் என் பையன். அடுத்து மாஸ்டர் டிகிரி எம்ஏ போடணும். என் பிள்ளை பொம்பளை பிள்ளை அடுத்து பிஏ பிடிக்க போயிருச்சு. இப்போ எங்களுக்கு என்ன காரணம்னா, என் பிள்ளைய கூட்டி கொண்டு போய் என் பையன் பைக்கில் கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு கூட்டிட்டு வர்றேன். இவன் மாஸ்டர் டிகிரி பண்ண முடியல. என் வீட்டுக்காரன் நான் வீட்டில் வச்சிருந்தேன்னா என் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய படிக்க வைக்க முடியுமா? நாங்கள் சாப்பிட முடியுமா? இப்போ அவன் படிப்பை கெடுத்துட்டு என் பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த பிரச்சனை வந்து இதுக்கு மேலே வரக்கூடாது. அதனால தான் நாங்கள் ஏற்கனவே நூறு மனு கொடுத்துட்டோம். எங்களுக்கு எந்தவித ஆக்ஷனும் எடுக்கவே இல்லை. இந்த தடவையாவது முடிவு கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இப்படி வந்திருக்கோம். எங்களுடைய கஷ்டம் எங்களோட போகட்டும், நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோம். எங்கள் பிள்ளைய படிக்கிற பிள்ளைகளை கெடுக்கலாம்ல, கெடுக்கிற சூழ்நிலையில இப்போ வந்துட்டோம் சார் நாங்கள். அதனால தான் இன்னைக்கு அடிப்படின்னு எல்லாருமா சேர்ந்து வந்திருக்கோம். இதோட எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நாங்கள் தர்ணா மகளிர் அமைப்பு மக்கள் அமைப்பு கூட போயிடுவோம். கொடுக்குறோம் சரின்னு தான் சொல்லிட்டு போறாங்க. யாரும் எங்களுக்கு மறுப்பு சொல்லலை இதுவரை. நாங்க செய்யறோமா நாங்க செய்யறோமான்னு சொல்றாங்க.
செய்யலை சார்.
ஆனா அவங்க என்ன அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இன்னும் என்ன உங்களுக்கு மறுப்பு செய்யலை?
ஆனா பஸ் வந்த படம் இல்ல.
பத்து பிரசிடண்ட் வந்து செய்யலை, என்ன உங்களுக்கு மரியாதை செய்யலை செய்யலை.
எங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது சார். என்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது ரைட்டு, நாங்க ஏத்துக்கூடிய. என் பையனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது சார். என் பிள்ளையோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நாங்க வந்து கூலி வேலை பார்த்தோம், பார்த்து எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். எங்க பிள்ளைங்க படிச்சா தான் மதிப்பு. அதாவது ஆண் பெண் சதவீத ஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கல்ல சார். அப்ப என் வீட்டில் ரெண்டு பிள்ளையும் படிக்கணும்ல. அப்ப நான் ரெண்டு பிள்ளையும் படிக்க வச்சா தானே நான் வாழ முடியும். நான் வாழனாலும் என் பிள்ளைய வாழ முடியும்.
ரோடு இருக்கு, மக்கள் இருக்கோம், ஆட்சியாளருக்கு மனசில்ல, பல ஆண்டுகளா மனு கொடுத்தும் தீர்வு கிடைக்கல என்கின்றனர்.
பிடாரிசேரிக்கு போற நரிக்குடி ரோட்ல வந்து உள்ள இருக்கு எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் அளவுல. அந்த ரெண்டு கிலோமீட்டர் அளவுல வீரசோழம், நரிக்குடி, அருப்புக்கோட்டை எல்லா வண்டியுமே அந்த ரோட்ல தான் போகுது. அது உள்ள போய் கூட லெப்ட் ரைட்ல போய் லெப்ட்ல திரும்பினா பிடாரிசேரி போய் கூட போகலாம். ஆனா எங்களுக்கு எந்த விதமான வசதியுமே பத்து வருஷமா போராடுறோம். எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு வயசாயிருச்சு. இது நாள் வரைக்கும் எங்க ஊருக்கு பஸ்ஸே வந்ததே கிடையாது. இப்ப கூட நம்ம ஊருக்கு ஒரு பஸ் வருமான்ற ஒரு ஆர்வத்துலதான் இப்ப நாங்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா இந்த முயற்சி பண்ணி எங்களுக்கு எப்படியாவது இங்க பஸ்ஸை வரவழைக்கணும். என்னப்பா காரணம்? நாங்க என்ன சார் சொல்றது? அங்க அரசியல்வாதிகிட்ட கேட்கணும் என்ன காரணத்தினால பஸ் விடலைன்னு. எங்கிட்ட கேட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க ஊருக்கு பஸ் விடலைன்னா நாங்க சொல்ல முடியும். ரோடு இருக்கு, எல்லா ஊரு இருக்கு, மக்கள் இருக்காங்க. அப்புறம் ஏன் பஸ் வரல, ஏன் வரல, என்ன காரணம்னு காரணத்தை நாங்க என்னத்த சொல்ல முடியும்?